ஹலோ மக்களே, welcome to நம்ம தமிழ் சீரியல் எக்ஸ்பிரஸ். எக்ஸ்க்ளூசிவ் இன்ஸ்டன்ட் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், பிக் பாஸ் சீசன் நைனோடைய செகண்ட் எவிக்ஷன் யார் வந்து எவிக்ட் ஆக போறாங்க அப்படின்ற எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு. Because danger ஜோன்ல மூணு கண்டஸ்டன்ட்ஸ் இருந்தாங்க. ஆஹ் அரோரா, அப்புறம் ஆதிரை அண்ட் கலை, இவங்க மூணு பேரும் இருந்தாங்க. அதுவே அன்அஃபிஷியல் ஓட்டிங்ஸ்லாம் பார்க்கும்போது ஆதிரை தான் வந்துட்டு லாஸ்ட் பிளேஸ்ல இருந்தாங்க. இருந்தாலும் அவங்கள எப்படியும் எவிக்ட் பண்ண மாட்டாங்க, கண்டென்ட்காக உள்ள வச்சுப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் எக்ஸ்பெக்ட் the unexpected அப்படின்ற மாதிரி இந்த வாரம் ஆதிரை தான் எவிக்ட் ஆகியிருக்காங்களாம். ஆஹ் சில சோர்சஸ்லாம் ஆல்ரெடி இந்த அப்டேட்டை வந்து இன்ஸ்டால ஷேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு ஏன்னா ஷூட் போயிட்டு இருக்கோம் இல்லையா, நாளைக்கு தான் நமக்கு வந்து தெரியும் யார் எவிக்ட் ஆகுறாங்கன்றது கன்ஃபார்ம்டாக அஃபிஷியலாக தெரிஞ்சாலும் இன்னைக்கு அன்அஃபிஷியலாக ஒரு கன்ஃபர்மேஷன் வந்தாச்சு, ஆதிரை எவிக்ட் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லி. உண்மையாகவே ஆஸ் அ மகாநதி ஃபேனாக அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எனக்கு எம்என்ல ரொம்பவே பிடிக்கும், யமுனா கேரக்டரில். பட் பிக் பாஸ்ல நிஜமாவே ரொம்பவே டிசப்பாயிண்டட் தான். Because ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிச்சு, பட் அவங்க அதை ஒழுங்காக யூஸ் பண்ணிக்கல அப்படின்னு தான் நான் வந்துட்டு சொல்லுவேன். பட் எனிவேஸ் அவங்க வெளியில வர போறாங்க, அவங்களுக்கு நம்ம சார்பாக குட் லக் தெரிவிச்சுக்கலாம். கண்டிப்பா அவங்க வந்து வெளியே வந்து என்னெல்லாம் நடந்துச்சுன்னு பார்த்து நிஜமாவே ஃபீல் பண்ண தான் போறாங்க. ஏன்னா இவ்வளோ ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாம இந்த அளவுக்கு நம்ம எல்லாருமே டிசப்பாயிண்ட் பண்ணிட்டாங்க. ஆஸ் ஆஃப் நோ இது அன்அஃபிஷியலாக இருந்தாலும் நாளைக்கு நமக்கு அஃபிஷியல் அப்டேட் கிடைச்சிரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.